Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நேற்று உனக்கே தெரியாமல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விஷயம் ஒன்று நடந்துள்ளது. வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளை நான் பார்க்காமல் இருப்பேன் என்று நீ நினைக்கின்றாயா? உன் மனம் படும் பாடு மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற உன்னுடைய அற்புதமான மனம் உதவி என்று ஒருவர் சொல்வதற்கு முன்னால் அவர்களுக்கு போய் உதவி செய்கின்றாய். அதே சமயம் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக அவமானமும் படுகின்றாய். ஏன் இப்படி உதவி என்று உன்னிடத்தில் ஒருவர் வந்தால் முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு உதவி செய். உன்னால் முடியவில்லை என்றால் ஒரு நல்ல வார்த்தையை கூறிவிடு. உன்னை தாண்டி அவர்களுக்கு உதவி செய்வது தவறு அல்ல. ஆனால் உதவி செய்ய போய் நீ மற்றவர்களிடம் உதவி கேட்கும் நிலை உனக்கு வரக்கூடாது. என்ன செய்தாலும் உன் சக்திக்கு உட்பட்டு செய். யார் மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்பது நீ நினைப்பது சரிதான். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உன் மனதை காயப்படுத்தாமல் அது திடமான மனநிலையில் பார்த்து கொண்டே அப்படி இருந்தாயானால் அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் அதை சாதாரணமாக எடுக்கும் மனநிலைமைக்கு வந்துவிட்டால் அவர்கள் பேசும் எதுவுமே உன் மனதை அழிக்காமல் இருக்கும். நீ உன் மனதை அழிக்காமல் பார்த்து கொண்டாய் என்றால் மற்றவர்களை காயப்படும்படி எந்த ஒரு வார்த்தையும் எந்த ஒரு செய்தியும் உன்னிடம் இருந்து வராது. வலி என்பது ஒன்றுதான். அது உனக்கு ஆனாலும் சரி, மற்றவர்களுக்கு ஆனாலும் சரி. வீணாக எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அதனால் தான் நேற்று உன்னை சந்தித்து நான் ஆசை வழங்குகின்றேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை பொற்காலமாக அமையப் போகிறது. நீ நிச்சயம் நன்றாக இருப்பாய். நல்ல வளமான எதிர்காலம் பெற்று வசந்தமாய் வாழ்வாய். என் பரிபூர்ண அருளும் அன்பும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. உன்னை என்றும் என் இருதயத்தில் சுமந்து அரவணைத்து கேட்பேன். என் கண்களை நன்றாக பார். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இனிமேல் நடக்கப் போகின்றது. நீ கேட்டது கிடைக்கப் போகிறது. இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உன்னுடைய வெற்றியின் படிகளாக மாறப்போகிறது. எதற்கும் கலங்காதே. நேற்று உன்னை நேரில் சந்தித்து உன் துணையும் சந்தித்து பேசினேன். அவர் உன்னை விட்டு பிரிந்து வேறு ஒரு துணையுடன் பழக ஆரம்பித்துள்ளார். அவரிடம் பேசிவிட்டு தான் வந்துள்ளேன். அவர் உன்னை விட்டு பிரிந்திருக்க காரணம் அந்த ஒரு நபர்தான். அவர்தான் உன் வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கின்றன. அவரிடம் போய் பேசிவிட்டு தான் வந்தேன். கூடிய விரைவில் அவர்கள் இருவரும் பிரிந்து உன்னுடைய அருமை புரிந்து உன்னிடமே உன் துணை ஓடி வந்து விடுவார். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். அவர் உனக்கென்று விதிக்கப்பட்டவர். அவர் யாரிடமும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அவரை நான் உன்னிடம் அழைத்து வந்து உன்னிடமே சேர்த்து வைப்பேன். எதற்கும் கலங்காதே, நான் இருக்கிறேன். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.